வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து சொன்னபடி நம்ம புன்னகை மன்னன் முருகன் பழம், வெத்தலை பாக்கு, பூ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து ஒரு தாம்பாளத்துல எடுத்து வச்சு அந்த மேல கடவுளுக்கு தூக்கி காமிச்சிட்டு ரெண்டு கண்ணையும் ஒத்தி எடுத்துக்கிட்டு ரொம்ப பவ்யமா விஜயா வீட்டு படியேறி மேல வர்றாரு. அண்ணாமலை சோஃபால உட்கார்ந்துருக்க, ஓ இவர்தான் அந்த பொண்ணோட அப்பா போல இருக்குன்னு நினைக்கிறவரு அங்கிள்னு கூப்பிட அவர் யாருப்பான்னு கேக்குறாரு. முருகன் கையில இருக்க தட்டை பார்த்துட்டு என்ன கோவில் டொனேஷன் கேட்க வந்திருக்கீங்களான்னு அண்ணாமலை கேக்குறாரு. அதெல்லாம் இல்ல அங்கிள், உள்ளர வரலாமா அங்கிள் அப்படின்னு முருகன் கேட்க சரி வாங்கங்கிறாரு அண்ணாமலை. கடகடன்னு முருகன் உள்ளர வர்றாரு. என்ன விஷயம்னு அண்ணாமலை கேட்க நான் என்ன பத்தி சொல்லணுங்கிறாரு முருகன். அதைத்தான் நானும் கேட்கிறேன், யாரு என்ன விஷயம்னு கேட்டுட்டு இருக்காரு. அதே நேரம் ரவியும் ஸ்ருதியும் வெளியே வர்றாங்க. அங்கிள் நான் ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றேன் அப்படின்னு முருகன் சொல்ல சரி பண்ணுங்கிறாரு அண்ணாமலை. மாசம் 60,000 சம்பளம் வருதுன்னு முருகன் சொல்றாரு. சரி வரட்டும், அதையே என்கிட்ட வந்து சொல்றீங்க அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அதுவரையிலும் பாத்துட்டு இருக்க ரவி, சரி யாரு நீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, அதை சொல்லவே இல்லையேன்னு ரவி கேட்க, என் பேர் முருகன், அப்பா அம்மா எல்லாம் ஊர்ல இருக்காங்க, என் அண்ணன் வீட்டுல தான் நான் இருக்கேன், இப்ப என் கல்யாண விஷயமா அங்கிள் கிட்ட பேச வந்தேன் அப்படின்னு முருகன் சொல்ல, அங்கிள் ஒருவேளை மேரேஜ் புரோக்கர் வீடு நினைச்சு வந்துட்டாரோ அப்படின்னு ஸ்ருதி சொல்ல உச்சு கொட்டுற அண்ணாமலை, ஏன்பா உன் கல்யாண விஷயத்தை என்கிட்ட ஏன்பா வந்து பேசுற, உங்க அப்பா அம்மா கிட்ட போய் பேசு அப்படிங்கிறாரு அண்ணாமலை. முதல்ல பொண்ணோட அம்மா அப்பா கிட்ட பேசலான்னு தான் இங்க வந்தேன் அப்படின்னு முருகன் சொல்ல அண்ணாமலைக்கு ஒன்னும் புரியல. அவரு திரும்பி ஸ்ருதிய பார்க்க அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வந்துடுறேன்னு முருகன் சொல்ல, இப்ப வரல நீங்க விஷயத்துக்கு வரவே இல்லையே, முதல்ல எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்கன்னு டென்ஷனா கேக்குறாரு ரவி. இப்ப உனக்கு என்னதான் வேணும்னு அண்ணாமலை கேட்க, அது உங்க பொண்ணு அப்படின்னு முருகன் ஆரம்பிக்க, ஏன் பொண்ணா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு முருகன் சொல்ல அண்ணாமலை திருதிருன்னு முழிக்கிறாரு. ரவி உங்க அப்பாவுக்கு பொண்ணு இருக்குன்னு சொல்லவே இல்லைன்னு ஸ்ருதி கொஞ்சம் கோவமா கேட்டுட்டு இருக்காங்க ரவி கிட்ட. ஏய் அப்படிலாம் யாரும் இல்ல, ஏதோ வீடு மாறி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி கிட்ட சொல்ற ரவி, ஹலோ நீங்க அட்ரஸ் மாறி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரவி சொல்ல, இல்ல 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 நான் கரெக்டான அட்ரஸ்க்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு முருகன் சிரிச்சுட்டே சொல்றாரு. ஏப்பா நீ என்னப்பா சொல்ற, எந்த பொண்ணை பத்தி சொல்றேன்னு அண்ணாமலை கேக்குறாரு. உங்க பொண்ணுதான் அங்கிள் அப்படின்னு சிரிச்சுட்டே முருகன் சொல்ல, Meena அப்ப கிச்சன்ல இருந்து வாஷ் பேசனுக்கு போறாங்க. அதுவும் அந்த பொண்ணுதான் அங்கிள்ங்கிறாரு முருகன். அண்ணாமலை திரும்பி பார்க்காங்க. Meena வாஷ் பேசின்ல கை கழுவிட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க. அந்த பொண்ணா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, யோ என்னையா சொல்ற நீ அப்படின்னு ரவி கேக்குறாரு. தம்பி நீங்க எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு அண்ணாமலை கேக்குறாரு. உங்க பொண்ணை நீங்க என்ன கல்யாணம் பண்ணி வச்சா நான் ரொம்ப நல்லா பாத்துப்பேன், அவங்கள நான் கண் கலங்க விட மாட்டேன் அப்படின்னு முருகன் சொல்ல கொஞ்ச நாளாவே லாஃபிங் மோட்லயே இருக்க ரவியும் ஸ்ருதியும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
முத்து சொன்னதை வரி விடாம சொல்லிட்டு முருகன் அப்படியே நிக்க, இப்ப உன் கண்ணுதான் கலங்க போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியான்னு அண்ணாமலை கேக்குறாரு. எனக்கு புரியுது சார், திடீர்னு இப்படி யாராவது வந்து கேட்டா கோபம் வரதான் செய்யும். ஆனா எனக்கு உங்க பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவங்கள ரொம்ப லவ் பண்றேன் சார் அப்படின்னு முருகன் சொல்ல ஸ்லோ மோஷன்ல எந்திரிக்கிற அண்ணாமலை, ரவி என்னடா இவன் இப்படி சொல்றான் அப்படின்னு கேக்குறாரு. முதல்ல இவர் யாருன்னு நினைச்சீங்கன்னு ரவி கேட்க, அவங்களோட அப்பா தானே, எனக்கு தெரியும், நீங்க அவங்களோட பிரதரா அப்படின்னு முருகன் கேட்டுட்டு இருக்காரு. டேய், நான் சொல்றது உன் மண்டையில ஏறலையா? உன் இஷ்டத்துக்கு பண்ணாத, நான் சொல்றதை மட்டும் செய், இல்லைன்னா காதோட அப்பிருவேன் பாத்துக்கோ அப்படின்னு போன்ல கத்திக்கிட்டே படியேறி வர்றாரு முத்து. முத்துவோட சத்தத்தை கேட்டு ஏய் உங்க அண்ணன் வர்றாருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிடுறாங்க ஸ்ருதி. எதுக்கும் தட்டை இப்படி வச்சிருன்னு அண்ணாமலை சொல்ல, கரெக்டுங்கிறாரு ரவி. இல்லைன்னா விழாற அடியில எல்லாம் விழுந்து செதறிடும் அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்கும்போதே, புரிஞ்சுதா, தேவையில்லாம எதையும் பண்ணிடாத, வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து உளர வர, அண்ணே என்னன்னு நீங்க இங்கன்னு கேட்டுக்கிட்டே முருகன் முத்துக்கிட்ட ஓடுறாரு. டேய் எங்கடா நீ என்ன பார்க்க வந்தியா அப்படின்னு முத்து கேட்க, அண்ணே இது உங்க வீடான்னு கேக்குறாரு முருகன். முத்து ஆமான்னு சொல்ல கிச்சன்ல இருந்து கைய துடிச்சிட்டே வர்ற Meena முருகனை பார்த்துட்டு, ஏய் நீயா, நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு கத்துறாங்க. என்னாச்சு Meena, ஏன் டென்ஷன் ஆகுற, அவன் யாருன்னு தெரியுமான்னு முத்து கேக்குறாரு. ஏங்க நான் தான் சொன்னேன்ல ஒருத்தன் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு, அது இவன் தான் பாருங்க வீடு வரைக்கும் வந்துட்டான் அப்படின்னு Meena கோவமா கத்த, ஃபாலோ பண்ணானா அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஆமா, என்கிட்ட வந்து பேரை கேட்டு அன்பு அது இதுன்னு சொல்லிட்டு போனா அப்படின்னு Meena கைய காட்டுறாங்க. ஹலோ பயப்படாதீங்க, அது எல்லாமே என் அண்ணன் கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு முருகன் ட்ரேட்மார்க் புன்னகை மாறாம சொல்றாரு. யாரு உங்க நொன்னே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, முத்து அண்ணன் தான் அப்படின்னு முருகன் முத்த நோக்கி கையை நீட்டுறாரு. அண்ணாமலை, Meena, ரவி, ஸ்ருதி எல்லாருமே முத்துவை பார்க்க அவருக்கு தேள் கொட்டின திருடை மாதிரி நிக்கிறாரு. அண்ணன் தான் சொன்னாரு, முதல் வாட்டி பேரை கேட்க கூடாது, ரெண்டாவது தடவை தான் கேட்கணும், கொஞ்சம் கொஞ்சமா பேசணும்னு சொன்னாரு அப்படின்னு முருகன் சொல்ல Meena முத்துவும் முறைச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. அப்ப இவர் கொடுத்த ஐடியாவாலதான் பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களான்னு ஸ்ருதி கேட்க, ஆமான்னு தலையாட்டுறாரு முருகன். என்ன பொண்ணு கேட்டு வந்திருக்கியா, என்னையா அப்படின்னு Meena கத்த, நீங்க பயப்படாதீங்க, எல்லாத்தையும் உங்க அப்பா கிட்ட நான் பேசிட்டேன் அப்படின்னு முருகன் சொல்ல, அப்பா கிட்டயா அப்படின்னு Meena அதிர்ச்சியா கேட்க, அங்கிள் தான் உங்க அப்பான்னு சொல்றாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. Meena முத்துவ கோபமா பாக்க, அண்ணே முத்தண்ணே இது உங்க வீடானே, நீங்க லவ் பண்ண ஐடியா கொடுத்தீங்க பாருங்க, அந்த தைரியத்துலதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு முருகன் சொல்ல முத்து முருகனை முறைக்கிறாரு. ரவியும் ஸ்ருதியும் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. Meena முத்துவை எரிச்சிடுற மாதிரி பாக்குறாங்க. அண்ணாமலை ஜாலியா ஒவ்வொருத்தரையா மாத்தி மாத்தி பாத்துட்டு இருக்காரு. இது வேறையான அண்ணாமலை கேட்க முத்து தர்ம சங்கடத்துல நிக்கிறாரு. குடுகுடுன்னு முருகன் கிட்ட நடந்து வந்து முருகனை புடிச்சுக்கிட்டு, டேய் எங்க வந்து என்ன வேலைடா பாத்துருக்குற, சொந்த காசுல சூனிய வைக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அத இப்பதான்டா பாக்குறேன், இத்தனை நாளா இவளை பத்தி தான் சொன்னியா அப்படின்னு முத்து கேட்க, ஆமாண்ணே நான் லவ் பண்றது இந்த பொண்ணை தானே அப்படின்னு Meena வை பார்த்து கையை நீட்டுறாரு முருகன். உடனே முத்து முருகனோட கையை புடிச்சு ஆப்போசிட் டைரக்ஷன்ல திருப்பி வச்சுட்டு, டேய் அந்த பொண்ணு எனக்கு யாருன்னு தெரியுமாடா அப்படின்னு கேட்க, அங்கிள் அவங்களோட அப்பா, அப்ப நீங்க இப்ப அவங்களோட அண்ணன்னா எனக்கு மச்சான் அப்படிங்கிற முருகன் முத்துவ அப்படியே கப்புன்னு கட்டி பிடிச்சுக்கிறாரு. ஆனா அவரோட பார்வை ஃபுல்லா Meena மேலதான் இருக்கு. அண்ணாமலை அதிர்ச்சியில பாக்க, Meena கோவத்துல பாக்க, ஸ்ருதியும் ரவியும் சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. முருகன் Meenaவை பாத்துக்கிட்டே, நீங்களே எனக்கு மச்சானாக போறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அப்படிங்கிற முருகன் முத்துவை விட்டுட்டு நேரா நிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறீங்கன்னு ரவியும் ஸ்ருதியும் பார்த்து கேக்குறாரு. அது கொஞ்ச நேரத்துல நீ அழ போறத நினைச்சு சிரிக்கிறா அப்படின்னு ரவி சொல்ல புரியாம பாக்குறாரு முருகன். ரவி, அப்போ உங்க அண்ணன் தான் இவரோட லவ்வுக்கு வின்மேன் போல அப்படின்னு ஸ்ருதி சொல்லி சிரிக்க, அப்படின்னா என்னன்னு அண்ணாமலை கேக்குறாரு. லவ் பண்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்கப்பா அப்படின்னு ரவி சொல்ல, ஆஹா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. கரெக்டுங்க, ஸ்டார்டிங்ல இருந்து இவர் தான் எல்லா ஐடியாவும் கொடுத்தாரு, இவர் சொல்லிதான் எனக்கு தைரியம் வந்து அவருங்க கிட்ட போய் பேசினேன் அப்படின்னு முருகன் ரவி கிட்ட சொல்ல, Meena பயங்கரமா முறைக்கிறாங்க முத்துவ. முத்து பரிதாபமா பாத்துட்டு நிக்கிறாரு. இப்ப கொஞ்சம் தைரியம் வந்த முருகன், நான் எல்லார்கிட்டயும் பேசிக்கிறேன், எங்க வீட்ல இருந்தும் சீக்கிரம் வந்து பேச சொல்றேன் அப்படின்னு Meena பக்கத்துல வந்து சொல்ற முருகன் டக்குன்னு அண்ணாமலை ஒரு எட்டு முன்னாடி வர, அங்கிள் இப்ப உங்க சம்மதம் சொன்னீங்க நானு கைய கட்டி பவ்யமா கேட்டுட்டு இருக்காரு. சமாதி ஆகுறதுக்கு சம்மதம் கேக்குறான் பாரு அப்படின்னு ரவி ஸ்ருதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. முருகன் என்னதுங்க அப்படின்னு திரும்பி கேட்க, சம்மதம் அவர் சொல்லுவாருன்னு முத்துவ கையை காட்டுறாரு ரவி. அதுவரையில அப்படியே திகைச்சு போய் நின்ன முத்து, டேய் முருகா, டேய் வாடா, என்னை எப்படி மாட்டி விட்டுருக்க தெரியுமாடா அப்படின்னு முருகன் கையை புடிச்சிட்டு சொல்ற முத்து Meenaவை பார்க்க அவங்க இன்னும் முறைச்சிட்டே இருக்காங்க. உன்ன சொல்லி தப்பு இல்ல, முதல்ல பொண்ணு யாருன்னு நான் கேட்டிருக்கணும், எல்லாம் ஏன் தப்புதான் அப்படின்னு புலம்பிட்டு இருக்க, மச்சான் உங்க தப்பெல்லாம் எதுவும் இல்ல, உங்க தங்கச்சியை நல்லா பாத்துப்பேன் அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்ற முருகன் மறுபடியும் அண்ணாமலை கிட்ட திரும்பி வந்து கையை கட்டிக்கிட்டு, அங்கிள் நீங்க சம்மதம் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க அண்ணாமலை முத்துவை முறைச்சிட்டு இருக்காரு. சம்மதம் சொல்ல வேண்டியது நான் இல்லப்பா, அவன்தான், அவன்கிட்டயே கேளு, இந்த விஷயத்துல என்னை விட அவன் தான் முக்கியமான ஆளு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஓ மச்சான் சொன்னா போதுமா அப்படின்னு கேக்குற முருகனை டேய் அப்படின்னு கத்திட்டே தன் பக்கமா இழுத்துக்கிறாரு முத்து. டேய் முதல்ல அப்படி சொல்றத நிறுத்துறா, இந்த பொண்ணை எத்தனை தடவைடா பாத்திருக்க அப்படின்னு முத்து கேட்க, நிறைய தடவை பாத்திருக்கேன்னு Meenaவை பாத்துக்கிட்டே சொல்றாரு முருகன். அவரோட முகத்தை தன் பக்கமா திருப்புற முத்து, ஒரு தடவையாவது அவ கழுத்தை பாத்தியா அப்படின்னு முத்து கேட்க, சேச்சே நான் உங்க கண்ணை மட்டும்தான் பாத்திருக்கேன், தப்பா எதுவும் பார்த்ததில்ல அப்படிங்கிற முருகன் மறுபடியும் Meenaவை பாக்குறாரு. ஸ்ருதியும் ரவியும் விடாம சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை ஒரு மாதிரியா முத்துவ பாத்துக்கிட்டே இருக்காரு. தலையில கை வச்சு அடிச்சுக்கிற முத்து, டேய் லவ் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கழுத்தையும் பாருங்கடா, அவ கழுத்து பாடுறா, தாலி இருக்குதா, நெத்தியில குங்குமம் இருக்குதா அப்படின்னு முத்து காமிக்க, இப்பதான் Meenaவோட கழுத்துல இருக்க தாலி கயிறையும் நெத்தியில இருக்க குங்குமத்தையும் பாக்குறாரு முருகன். ஆமா அப்படின்னு முருகன் சொல்ல, அவ என் பொண்டாட்டிடா அப்படின்னு முத்து சொல்ல, ஒரு பார்வை பாக்குற முருகன், அண்ணே என்ன மன்னிச்சிருங்கண்ணே, அவர் கால்ல விழறாரு. சத்தியமா எனக்கு தெரியாதுண்ணே, நான் பாக்கலண்ணே, அவங்க கண்ணை மட்டும் தானே பாத்திருக்கேன், என்ன மன்னிச்சிருங்கண்ணே, அண்ணே மன்னிச்சிருண்ணே, அண்ணே என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு காலை கெட்டியா புடிச்சுக்கிறாரு. டேய் எந்திரிடா எந்திரிடாங்கிறாரு முத்து. டேய் விடுடா எந்திரிடான்னு முத்து சொல்ல, அண்ணே அண்ணேன்னு கெஞ்சிக்கிட்டே காலை புடிச்சிட்டே இருக்காரு முருகன். டேய் எந்திரிடான்னு சொல்றேன் விடுடா அப்படின்னு முருகனை வலுக்கட்டாயமா முத்து தூக்க, அண்ணே சாரிண்ணே, அண்ணே உங்க ஒய்ஃப்னு தெரியாதுண்ணே இவங்க போட்டோ வீடியோல ஆன்லைன்ல பார்த்தேன், மேரேஜ்க்கு டெக்கரேஷன் பண்றவங்கன்னு இருந்துச்சு, அதை பார்த்துதான் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன், சாரின்னு முருகன் சொல்லிட்டு இருக்காரு. அதுவரையும் அமைதியா நின்று இருந்த Meena, டேய் முண்டம் அப்படின்னு கூப்பிட, என்னம்மா அப்படின்னு முத்து கேக்குறாரு. அவனை சொன்னேன் அப்படின்னு Meena சொல்ல, உன்னையாண்டாங்கிறாரு முத்து. சிஸ்டர் அப்படின்னு முருகன் சொல்ல, என் பின்னாடி வரும்போது என்கிட்ட கேட்டிருந்தா சொல்லியிருப்பேன்ல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு Meena சொல்ல, சாரி சிஸ்டர், முதல் மீட்டிங்லயே அதிகமா பேசக்கூடாதுன்னு அண்ணன் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்ற முருகன் முத்துவை பார்க்க Meena முத்துவை முறைச்சிட்டு இருக்காங்க. முத்து முருகனை முறைச்சிட்டு இருக்காரு. ஏன்பா அதுக்குன்னு தட்டை தூக்கிட்டு வந்துருவியா? இதுவே வேற இடத்துக்கு பொண்ணு கேட்க போயிருந்தேன்னு வச்சுக்க தர்ம அடி விழுந்திருக்கும். ஏண்டா இதெல்லாம் உன் வேலையான்னு முத்துக்கிட்ட கேக்குறாரு. இல்லப்பா தெரியாம அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, பாத்து நடங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்கிருந்து போயிடுறாரு. அவரு போனவனே, டேய் முருகா எனக்கே விபூதி அடிக்க பார்த்தல அப்படின்னு முத்து சத்தமா கேட்க, சாரின்னு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்ற முத்து, சாரி சிஸ்டர், எல்லாருக்கும் சாரி, நான் வர்றேன்னு கையெடுத்து கும்பிட்டு கிளம்புறாரு. ஹலோ ரோமியோ அப்படின்னு ரவி கூப்பிட முருகன் திரும்பி பாக்குறாரு. இந்தாங்க தட்டை எடுத்துட்டு போங்கன்னு அவர் கொண்டு வந்த தட்டை கொண்டு வந்து கையில கொடுக்க அதை வாங்கிட்டு கிளம்பிடுறாரு முருகன். முருகன் கிளம்பின உடனே Meena அப்படியே முத்துக்கிட்ட வர முத்து திரும்பி நின்னுக்கிறாரு. Meena பாத்தீங்களா, நான் எடுத்த போட்டோவை பார்த்து உங்க பின்னாடி வர ஆரம்பிச்சிருக்கான். அந்த அளவுக்கு நான் போட்டோ எடுத்திருக்கேன், அதை பார்த்துதான் உங்களுக்கு மேரேஜ் ஆகலன்னு நினைச்சிருக்கான். அந்த வீடியோ கீழே நிறைய பேர் உங்களுக்கு ஹார்டின்லாம் போட்டு ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்கன்னு ஸ்ருதி சொல்றாங்க. என்னது அப்படின்னு சத்தமா கேட்டுக்கிட்டு முத்து திரும்ப, ஆமா ரவி உன் போனை காட்டு அப்படின்னு போனை வாங்குற ஸ்ருதி, இங்க பாருங்க அப்படின்னு காமிக்க முத்துவை முறைச்சிட்டு இருந்த மீனாவும் பாக்குறாங்க. முத்துவை எட்டி பாக்குறாரு. ஆ Meena இந்த கமெண்ட பாருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல மீனாவும் பாக்குறாங்க. என்னங்க இப்படி எல்லாம் எழுதிருக்காங்கன்னு Meena கேட்க, ஆ இன்னும் பாருங்க, இதோ பாருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, என்னது எங்கிட்டையும் காட்டுங்கன்னு முத்து பக்கத்துல வர்றாரு. ஏன் அவங்க எல்லாருக்கும் போய் ஐடியா கொடுக்க போறீங்களா அப்படின்னு Meena கேட்க முத்துவோட முகம் சுண்டி போயிடுது. வாங்க நம்ம மத்த கமெண்ட்ஸையும் பாப்போம்னு கட்லுக்கு கூட்டிட்டு போறாங்க ஸ்ருதி மீனாவை. இதோ பாருங்க இவன் என்ன சொல்லியிருக்கான், இவன் ஹார்ட் எல்லாம் போட்டிருக்கான் அப்படின்னு ஸ்ருதி Meena கிட்ட காட்டிட்டு இருக்காங்க ஒவ்வொன்னா. ரவி வாயை மூடி சிரிச்சிட்டு இருக்க முத்து அப்படியே பாத்துட்டே நிக்கிறாரு. உள்ளர விஜயா வர்றாங்க. எல்லாரும் அமைதியா இருக்க மாதிரி சைகை காட்டிக்கிறாங்க. ஏய் அப்படின்னு விஜயா கத்த, ஐயோ உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சோ என்னமோன்னு எல்லாரும் பதட்டமா அவங்களையே பாத்துட்டு இருக்காங்க. என்ன ரெண்டு பேரும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப பல்ல இழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதியும் Meena ஒன்னா நிக்கிறத பாத்துட்டு கேக்குறாங்க விஜயா. என்ன ஸ்ருதி அப்படின்னு விஜயா கேட்க, ஆண்டி இல்ல ஆண்டி அது வந்து அப்படின்னு தடுமாறுறாங்க. ஏய் என்னன்னு நீ சொல்லுன்னு மீனாவை பார்த்து கேக்குறாங்க விஜயா. அத்தை அது அப்படின்னு Meena சொல்ல, இருங்க Meena நானே உண்மையை சொல்றேங்கிறாங்க ஸ்ருதி. ஆண்டி எங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆயிருச்சு, நீங்க பார்வதி ஆண்டி வீட்டுல இருந்தீங்கல்ல அப்பவே நாங்க பேசி சமாதானம் ஆயிட்டோம்னு சொல்ற ஸ்ருதி மீனாவோட கையை இழுத்து பிடிக்கிறாங்க. விஜயாவோட முகம் போற போக்கே சரியில்லை, எதுக்குன்னு கேக்குறாங்க. இவ உன்னை அன்னைக்கு எப்படி எல்லாம் பேசினா அப்படின்னு விஜயா சொல்ல, அதான் சாரி கேட்டாங்கல்ல ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சாரி கேட்டுட்டா எல்லாத்தையும் மறந்துருவியான்னு விஜயா கேக்குறாங்க. ஆண்டி அன்னைக்கு மீனாவோட ஃபேமிலி எல்லாரும் வந்து உங்ககிட்ட சாரி கேட்டாங்க, நீங்களும் கேஸ வாபஸ் வாங்குனீங்கல்ல, அதே மாதிரி தான் இது ஒண்ணு ஸ்ருதி சொல்ற. விஜயாவுக்கு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்கு. ஒரே வீட்டுல இருக்கோம், எவ்வளவு நாள் பேசாம இருக்க முடியும்னு ஸ்ருதி கேட்க ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாரு ரவி. அவளை பத்தி உனக்கு எதுவும் தெரியல, திருப்பி ஏதாவது பிரச்சனையை கொண்டு வர போறா, நான் சொன்னா கேட்கவா போறீங்க, என்னவோ செய்யுங்க சை அப்படின்னு பயங்கர கடுப்பா உள்ளர போயிடுறாங்க விஜயா. விஜயா போனது Meena வும் ஸ்ருதியும் சிரிச்சுக்கிட்டே தோள் மேல கைய போட்டுட்டு வாங்க நாம கண்டினியூ பண்ணலான்னு போறாங்க. முத்து மொட்டை மாடியில ஒரு கல்லை போட்டு அது மேல உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்க Meena வேகமா வர்றாங்க. பாக்குற முத்து படக்குன்னு திரும்பி உட்கார்ந்துக்கிறாரு. Meena அவரோட முகத்து பக்கமா வந்து நிக்க மறுபடியும் அடுத்த பக்கமா திரும்பிக்கிறாரு. அந்த பக்கமும் Meena வந்து நிக்க திரும்பி உட்கார்ந்து முகத்தை மறைச்சிக்கிறாரு முத்து. முத்துவோட கையை தட்டி விடுற Meena, எங்கேயாவது இப்படி நடக்குமா? பொண்டாட்டி பின்னாடி நான் சுத்துற பையனுக்கு புருஷனே ஐடியா கொடுப்பாங்களா? ஏதோ கடைக்கு கொடுத்த காசுல சாக்லேட் வாங்கி தின்னுட்ட குழந்தை மாதிரி திருதுருன்னு உட்கார்ந்து இருக்கீங்க முழிச்சுக்கிட்டு. ஒருத்தங்க லவ் பண்ணா அதுக்கு ஐடியா கொடுக்கறது ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா யார லவ் பண்றாங்கன்னு தெரியாம இப்படியா பண்ணுவீங்க? ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச பையங்கிறதுனால பரவாயில்ல. இதே வேற ஒரு வீட்டுக்கு போய் மாமா சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு பேசியிருந்தா அடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு Meena சொல்ல பயந்துகிட்டே ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாரு முத்து. இதுக்கப்புறம் இந்த மாதிரி யாருக்காவது ஐடியா கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பையன் பாக்குற பொண்ணு ஒரு கேக்கேவான்னு கேட்க சொல்லுங்கிறாங்க Meena. திரு திருன்னு முழிக்கிற முத்து, ஓகே தெரியும், அது என்ன கேக்கேங்கிறாரு, குடும்ப குத்து விளக்கான்னு கேட்க சொல்லுங்க அப்படின்னு Meena சொல்ல, ஓ கல்யாணமான குடும்ப குத்து விளக்கு, புரியுது அப்படிங்கிற முத்து, இதெல்லாம் நான் யோசிக்கல Meena, நம்மளே நம்பி ஒருத்தன் ஐடியா கேக்குறானேன்னு சொன்னேன், அவன் வண்டி ஏன் பக்கம் திருப்புவான்னு தெரியாம போச்சு, சாரி அப்படின்னு ரொம்ப தயக்கமா முத்து சொல்ல, ஆமா சாரி பூரின்னுட்டு அப்படின்னு Meena கோச்சிட்டு வேகமா போக முத்து அவங்க கைய புடிச்சுக்கிறாரு. நான் உங்ககிட்டயும் கேட்டு ஐடியா கொடுத்துருக்கணும்னு முத்து சொல்ல, ஆமா இருக்கிற வேலை போதாதுன்னு இது வேறயா, எனக்கு பூ கட்டுற வேலையே நிறைய இருக்கு, நான் என்ன உங்களே மாறியா அப்படின்னு Meena கேக்குறாங்க. அப்ப நான் என்ன வெட்டி பயலா அப்படின்னு முத்து கேட்க, அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல, இருக்கிற வேலை போதாதுன்னு இதை வேற எதுக்கு தலையில எடுத்து போட்டுக்கிறீங்க, அந்த பையன் வேற எங்கேயாவது போய் மாட்டியிருந்தா அவனோட சேர்ந்து நீங்களும் அடி வாங்கியிருப்பீங்க அப்படின்னு Meena சொல்ல, ஐடியாலாம் நான் கரெக்டா தான் கொடுத்தேன், அவன் உன்னை ஃபாலோ பண்ணுவான்னு எனக்கு எப்படி தெரியும், அவன் சொல்றத பாக்கும்போது ஏதோ காலேஜ் பொண்ணு பின்னாடி சுத்துறான்னு நான் நினைச்சேன் அப்படின்னு முத்து சொல்ல Meena வெக்கத்தோட சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு முத்து புரியாம கேட்க, ஓ இப்பவும் என்னை பார்த்தா கல்யாணம் ஆகாத சின்ன பொண்ணு மாதிரிதான் இருக்கு போல அப்படின்னு Meena கொஞ்சம் பெருமையா சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. எழுந்திருக்கிற முத்து அப்படியே Meena வை ரெண்டு சுத்து சுத்திட்டு, ஆ சின்ன பொண்ணுதான் அப்படின்னு முத்து சொல்ல, காலேஜ் படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்கேனா அப்படின்னு Meena கேக்குறா. ஐயோ அவ்வளவுலாம் இல்ல, இப்பதான் பெரிய மனுஷியான பொண்ணு மாதிரி இருக்கங்கிறாரு முத்து. என்ன கிண்டலா, எனக்கு கல்யாணம் ஆயிருக்கா இல்லையான்னு கூட தெரியாம ஒருத்தன் வந்திருக்கான், அவன் மட்டும் இல்ல ஸ்ருதி நெட்ல போட்ட அந்த போட்டோ பார்த்து நிறைய பேர் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, ஓ அப்ப போட்டோல பார்த்ததுனால அப்படி தெரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப நேர்ல பார்த்தா தெரியாதா? இப்ப உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, உங்களை அந்த மாதிரி ஏதாவது பொண்ணு ஃபாலோ பண்ணியிருக்கா ஆ அப்படின்னு Meena கேட்க முத்து அமைதியா அந்த பக்கமா அந்த பக்கமா திரும்பி நிக்கிறாரு. என்ன அமைதியா நிக்கிறீங்க?
அப்படின்னு கேட்டு Meena சிரிக்க, பேசுறதுக்கு எதுவும் பாயிண்ட் இல்ல, ஆனா உனக்கு பலகுரல் போட்டோ எடுத்து போட்ட மாதிரி நானும் ஸ்டைலா போட்டோலாம் எடுத்து போட்டேன்னு வையேன், ஒருவேளை என் பின்னாடி வந்திருப்பாங்களோ என்னமோ, வேணும்னா நான் அப்படி ஒண்ணு பண்ணி பாத்துறவா, அப்படியே ஏதாவது பொண்ணு வந்துச்சுன்னு வையேன் எனக்கு ஓகே தான் அப்படின்னு ஸ்டைலா நின்னுகிட்டு முத்து சொல்ல, என்னது அப்படின்னு Meena கேக்குறாங்க. இல்ல எனக்கு ஓகே தான் முத்து சொல்ல, முத்துவ துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க Meena. Meena விளையாட்டுக்கு சொன்னேன், சும்மா சும்மா. Meena no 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 அப்படிங்கிற முத்து கிடைச்ச கேப்ல இறங்கி கீழே படியில கடகடகடன்னு இறங்கிட்டு முடிஞ்சா புடி முடிஞ்சா புடின்னு சொல்லிக்கிட்டே ஓடுறாரு. மனோஜும் ரோஹிணி வீட்டுக்கு வராங்க. ரோஹிணி எல்லாரையும் கூப்பிடு அப்படிங்கிறாரு. அவரு ரவி ஸ்ருதின்னு கூப்பிட ஆன்டி அங்கிள் விஜயாவோட ரூமு கதவை தட்டுறாங்க ரோஹிணி. கொஞ்சம் வெளியே வாங்களே அப்படின்னு ரோஹிணி கூப்பிட்டுட்டு இருக்க Meena துரத்திட்டு வர்ற முத்து வீட்டுக்குள்ள குடுகுடுன்னு ஓடி வர்றாரு. ஓடாதீங்க நில்லுங்கன்னு துரத்திக்கிட்டே வர்றாங்க Meena. கதவு திறந்து வெளியே வர விஜயா, ஏய் என்ன வீட்டுக்குள்ள விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சத்தம் போட Meena ஸ்பீட குறைச்சிக்கிறாங்க. ஆ ரேஸ் ஓடுறோம் அப்படின்னு முத்து சொல்ல, அம்மா அவனை விடுங்கம்மா, நீங்க இப்படி உட்காருங்கம்மான்னு மனோஜ் சொல்ல, என்னடா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. உட்காருங்கம்மா, வாங்கப்பா நீங்களும் உட்காருங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அண்ணாமலை வந்து உட்கார்றாரு. குடு மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஒரு பாக்ஸ ஓபன் பண்ணி ஸ்வீட் எடுத்துக்கங்க அப்படின்னு மனோஜ் அம்மா முன்னாடி நீட்டுறாரு. எதுக்குடா அப்படின்னு கேட்டுக்கிட்டே விஜயா எடுக்க, சாப்பிடுங்க சொல்றேன் அப்பா நீங்களும் எடுத்துக்கங்க அப்படிங்கிற மனோஜ் பாக்ஸ மூடி இந்த மத்தவங்களுக்கு கூட ரோகிணி கிட்ட கொடுத்துடுறாரு. என்ன அப்படின்னு விஜயா கேட்க, சொல்றேன் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. இந்தாங்க நீ எடுத்துக்கங்க அண்ணன் கிட்ட கொடுங்கன்னு பாக்ஸ நீட்டுறாரு ரவி. Meena முத்து ரெண்டு பேருமே எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன நீ இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேவான ரோஹிணியை பார்த்து ரவி கேட்க, ஏய் அவங்க பர்த்டே இன்னைக்கு இல்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு ஸ்வீட் குடுக்குறீங்க ரோஹிணி, ஏதாவது விசேஷமா அப்படின்னு விஜயா வேகமா கேட்க, ஐயோ ஆண்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி, நீங்க நினைக்கிற மாதிரின்னு ரோஹிணி சொல்றாங்க. அப்ப என்ன விஷயம்னு சொல்லுமான்னு அண்ணாமலை கேக்குறாரு. பிசினஸ்ல நல்ல ப்ராஃபிட் வந்திருக்குப்பா, சந்தோஷி சாரோட டீலர்ஷிப் எடுத்தேன்ல, நான் அவருக்கு நிறைய சப் டீலர்ஸ கனெக்ட் பண்ணி கொடுத்தேன், லான்ச் பண்ண ப்ராடக்ட் நல்ல சேல் ஆயிருக்கு, அதனால நல்ல ப்ராஃபிட், அவர் எனக்கு 10 lakhs கொடுத்திருக்காரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ அப்படின்னு விஜயா வாய திறந்துடுறாங்க. ஸ்ருதியும் ரவியும் சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் கூட ஆச்சரியமா பாக்குறாங்க. அண்ணாமலையும் சந்தோஷமா பாக்குறாரு. அப்படியாடா, பாத்தீங்களா நான் சொன்னேன்ல நம்ம மனோஜ் நம்ம குடும்பத்து பேரை காப்பாத்த போறான்னு, இவன் தான் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க போறான் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்பா விஜயான்றது நல்ல பேர் தானே, அது ஏன்பா மாத்த போறாங்கன்னு கேக்குறாரு முத்து. டேய் இவனாலதான் எனக்கு பெருமை வரும்னு சொன்னாங்க, இவனாலதான் நான் தலை நிமிர்ந்து நிக்க போறேன் அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா அவனுக்கு நல்லது நடக்கிறது எனக்கு சந்தோஷம்தான், அதுக்காக அவனையவே உயர்த்தி பேசுறது எப்படி? இன்னும் 2 பசங்க இருக்காங்க, 3 மருமகள்ங்க இருக்காங்க, அவங்களும் பெருமைப்படுற அளவுக்கு நடந்துக்க தான் போறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அம்மா அப்ப என் மேல எல்லாம் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையான்னு ரவி கேக்குறாரு. ஆ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீயும் ஹோட்டல் வச்சு பெரிய ஆளா வருவன்னு எனக்கு தெரியும், ஆனா மனோஜ் பெரிய சாதனை எல்லாம் பண்ணுவான்னு அவன் ஜாதகத்திலேயே இருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, அந்த ஜாதகத்தை எழுதுனவன் மட்டும் என் கையில கிடைச்சா அப்படின்னு முத்து மெதுவா சொல்லிட்டு இருக்க, ஏங்க சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க Meena. ஏன்டா டேய் இதெல்லாம் நிஜமாதான் சொல்றியா இல்ல வழக்கம் போல சும்மா அடிச்சு விடுறியா அப்படின்னு முத்து கேட்க, முத்து ஏன்டா அவன் இப்பதான் உருப்படுற மாதிரி ஏதோ நடந்துக்கிறான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமாப்பா கரெக்ட், பார்க்ல படுத்துங்காம இப்ப வேலைன்னு ஏதாவது ஒண்ணு செய்யறான்ல, அப்படின்னு முத்து சொல்ல, அங்கிள் இது ஸ்டார்டிங் தான், மனோஜோட டேலண்ட்டுக்கு அவர் இன்னும் டெவலப் ஆவாரு, அந்த அளவுக்கு அவர் உழைப்ப போடுறாருங்கிறாங்க ரோகிணி. அப்ப நாங்கெல்லாம் என்ன உழைக்கலையா என்ன அப்படிங்கிறாரு முத்து. எல்லாரும் தான் முத்து உழைக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டுறவங்க, கூலி வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் போடுறாங்க. ஆனா அது மட்டும் இருந்தா டெவலப் ஆக முடியாது, கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும்ங்கிறாங்க ரோஹிணி. அப்படின்னு பெருமையா நெஞ்சு நிமித்தி தலையை உயர்த்தி பாக்குறாங்க விஜயா. மீதி என்ன நடக்கிறதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவுல ரோஹிணி தான் பையனை கூட்டிட்டு வேகமா ஸ்கூலுக்கு வர்றாங்க. வர்றவங்க அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க ஒரு இடத்த பார்த்துட்டு. அவங்க பார்த்த இடத்துல அண்ணாமலை இன்னைக்கு அவரோட கைய புடிச்சிட்டு முத்து நிக்கிறாரு. அம்மா முத்து அங்கிள் நான் கூப்பிடவா அப்படின்னு கிறிஷ் கேட்க வாய மூடுன்னு பையனோட வாய மூடிடுறாங்க ரோஹிணி. கடகடன்னு பையனை கூட்டிட்டு அங்க இருக்க ஒரு ஆட்டோல போய் ஒளிஞ்சு உட்கார்ந்துக்கிறாங்க. எனக்கு நேரமாகுது வேலைக்கு, நீ போடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல ரொம்ப வருத்தத்தோட திரும்பி நடக்கிறாரு முத்து. அவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா போனோன்னு, அண்ணே அங்க நிக்கிறாரு யாருன்னு வாட்ச்மேன் கிட்ட ரோஹிணி அண்ணாமலைய காட்டி கேக்குறாங்க. ஓ அவரா, புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கிற அக்கௌண்டன்ட்டுமா அப்படிங்கிறாரு வாட்ச்மேன். ரோஹிணி அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுங்கிறத மண்டே பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.